சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதிருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிபிர்த்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். சாந்தமான தோற்றம் கொண்டவரும் ஆதிசேஷன் மேல் அமர்ந்தவரும் தொப்புளில் தாமரையை வைத்திருப்பவரும் தேவர்களின் தலைவனும் பிரபஞ்சத்தை நிலைநிறுத்துபவரும் வானத்தைப் போல எல்லையற்றவரும் மேகம் போன்ற நிறம் கொண்டவரும் அழகான மற்றும் மங்களகரமான உடலை கொண்டவரும் லக்ஷ்மி தேவிக்கு கணவரும் தாமரை போன்ற கண்கள் கொண்டவரும் யோகிகளுக்கு தியானத்தால் அடையக்கூடியவருமான ஸ்ரீ விஷ்ணுவுக்கு வணக்கங்கள்.